மூலப்பொருட்களின் விலை உயர்வால் தருமபுரி மாவட்டத்தில் கோரைப்பாய் உற்பத்தி செய்யும் தொழில் அழிந்து வருவதாக உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கோரைப்பாய் உற்பத்தி குறித்தும் உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் நிலை குறித்தும் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழ்நாட்டின் பாரம்பரிய பயன்பாடுமிக்க பொருட்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது கோரைப்பாய். திருமண சீர்வரிசை பொருட்களில் கோரைப்பாய் முக்கிய இடம் பிடிக்கும். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த கோரைப்பாய் பிளாஸ்டிக் பாய் மற்றும் மெத்தைகள் வரவால் கோரைப்பாயின் பயன்பாடும் பெருமளவில் குறைந்து போயின. மனிதனுக்கு ஓய்வு என்பது மிக முக்கியமானது. பகல் முழுவதும் உழைக்கும் மனிதன் இரவில் படுத்துறங்கும் போது அந்த ஓய்வு அவனுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. அந்த உறக்கம் ஆரோக்கியமானதாக அமைய உதவுகிறது கோரைப்பாய்கள். கோரை புற்கள் நீர்நிலைகளின் ஓரங்களில் நின்று வளர்வதால் அந்த கோரை புற்களில் குளிர்ச்சி தன்மை நிறைந்துள்ளது. இதனால் கோரைப்பாயில் படுக்கும்போது உடலுக்கு குளிர்ச்சி தந்து நிம்மதியான உறக்கத்தை தருகிறது. இத்தனை நன்மைகள் கொண்ட கோரைப்பாய் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போய் கொண்டிருப்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. பிளாஸ்டிக் பாய் வரவு மற்றும் மூலப்பொருட்களின் விலை உயர்வால் கோரைப்பாய் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகளாலும் இந்த தொழில் அழிந்து விடாமல் பாதுகாத்து வருகின்றனர் தருமபுரியை சேர்ந்த கோரைப்பாய் உற்பத்தியாளர்கள். தருமபுரி மாவட்டத்தில் அரியக்குளம், பொம்மிடி உள்ளிட்ட பகுதிகளில் கோரைப்பாய் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. 100க்கும் மேற்பட்டோர் இந்த பாய் உற்பத்தி தொழிலை செய்து வந்தாலும் இந்த தொழில் நலிவடைந்து வருவதாகவே வேதனை தெரிவிக்கின்றனர். கோரை புற்களை வாங்கி வந்து அவற்றை சுத்தம் செய்து சரியான அளவுகளில் வெட்டி சாயம் தோய்த்து வெயிலில் உலர்த்தி பின்னர் இயந்திரம் மூலமாக ஒவ்வொரு கோரை புற்களாக சேர்த்து அழகான வண்ணமயமான கோரைப்பாய் தயாரிக்கப்படுகிறது.
பாய்ச்சி கட்டிருப்பீங்க.
ஆ. வேறு யாராவது வர சொல்லுங்கள் யாருன்னா.
இல்லை வேலை.
பழமை மாறாமல் இந்த கோரைப்பாய் தயாரிக்கப்பட்டாலும் இதில் உரிய லாபம் கிடைக்கவில்லை என்று உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மூலப்பொருட்கள் விலை உயர்ந்த நிலையில் பாயின் விலை உயராததால் தங்களுக்கு லாபம் கிடைக்கவில்லை என்று கூறும் உற்பத்தியாளர்கள் தொழிலை விடக்கூடாது என்ற நோக்கத்திற்காகவே செய்து வருவதாக கூறுகின்றனர்.
அத்துடன் GST, மின்கட்டண உயர்வு, கூலி உயர்வு போன்ற காரணங்களால் தொழில் பாதிக்கப்படுவதாக கூறும் உற்பத்தியாளர்கள் கைத்தறிக்கு மின்சார மானியம் வழங்கப்படுவது போல தங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
இது வந்து சுற்றுவட்டத்தில் வந்து 25-30 கம்பெனி இருக்குது. இது வந்து கொஞ்சம் மூலப்பொருட்கள், பாய்க்கு தேவையான மூலப்பொருள், நூல், சாயம் எல்லாமே விலை அதிகமாச்சுங்க. ஆனால் பாயுடைய விலையை வந்து அவ்வளோ லாபம் இல்லைங்க நம்மளுக்கு. இதில் வந்து 24 ஹவர்ஸ் மிஷின் ஓட்டுவாங்க எல்லாமே. இப்போ வந்து பகலில் மட்டும் தான் வேலைக்கு வராங்க ஆளுங்க. கரண்ட்டு இல்லைங்க. கரண்ட் வந்து 100 யூனிட் தான் இல்லை, மானியம் வரதில்லைங்க கரண்ட்டு வரதில்லைங்க. இப்போ கைத்தறிலாம் எடுத்து தான் மானியம் வருதுங்க. ஏன்னா பாய்மல்லு வந்து யாரும் மானியம் தரதில்லைங்க, எதையும் தரலைங்க.
கோரை புல்லை அறுத்து கட்டுக்கட்டும் கூலி உயர்வால் பாய் உற்பத்தி மட்டுமின்றி கோரை புல் உற்பத்தியும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இப்படி மூலப்பொருட்களின் விலை அதிகரித்தாலும் பாய்களின் விலை 120 ரூபாய் முதல் 125 ரூபாய் வரை மட்டுமே விற்பனையாகிறது. இதனால் பெரும்பாலான பாய் உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டுவிட்டன. இதனால் மாதத்தில் 15 நாட்கள் மட்டுமே வேலை கிடைப்பதாக வேதனை தெரிவிக்கும் தொழிலாளர்கள் நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
மாதம் பூரா வருஷம் பூரா செஞ்சுட்டே இருப்போம் சார். இப்போ 15 நாளாக தான் இப்போ 2000க்கு மேலே தான் சார் கோரை, அப்புறம் சாயம், நூல் எல்லாம் விலை ஏறிக்குது. பாய் விலை இல்லை இவங்களுக்கு. தொழிலாளிகளுக்கு வேலை தரதில்லை. மாதத்தில் 15 நாள் தர்றாங்க. அதுவும் வாரத்தில் 3 நாள் 4 நாள் தான் தர்றாங்க. மீதி நாள் கோரை கிடைக்கல, நூல் கிடைக்கல, சாயம் கிடைக்கல, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. பாய் வியாபாரம் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் நிறுத்திடுறாங்க சார். எங்களுக்கு வந்து தொடர்ந்து வேலை வரணும்.
இந்த பாய் தொழிலை நம்பி சுமார் 2000 குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் இந்த தொழிலை பாதுகாக்க அரசு மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் கோரைப்பாயை வாங்கி பயன்படுத்தினாலே இவர்களின் வாழ்வாதாரம் மட்டுமல்ல, பாய் உற்பத்தி தொழிலும் பாதுகாக்கப்படும். மாலை முரசு செய்திகளுக்காக தர்மபுரி செய்தியாளர் விஜயகுமாருடன் ஷிபா ஜானட்.